காசுக்காக தான் பாட்டு எழுத போவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் காசை வச்சு பாட்டு எழுதணுங்கிறதுனா எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்க. அப்புறம் ரெஃபரன்ஸ் பாட்டே கிடையாது. அப்புறம் இந்த ஒரு ரூபா நினச்ச உடனே எனக்கு எங்கெல்லாம் ஒரு ரூபா வரும் ஒரு ரூபா வரும்னா எனக்கு நான் சத்தியமாக சொல்லுகிறேன், இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உண்மையோடு சொல்லுகிறேன், அவர் ஒரு ரூபா என்று சொன்ன உடனே இறந்தவர்கள் நெற்றியில் வைக்கக்கூடிய ஒரு ரூபாய் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படா இந்த ஒரு ரூபாயை பாட்டு எழுதுறது, ஒரு ரூபா பாட்டு எழுதுறது, ஒரு ரூபாயை பற்றி எழுதுறது அப்படின்னாக்கா இது இப்பெல்லாம் எழுதவே முடியாது. ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு டிமானிட்டேஷன் போட்டு ஒரு ரூபாயே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஏதோ அந்த காசுங்கிறதுனால விட்டானுங்க அந்த காலத்தில். அதை விட பெரிய விஷயம் வந்து என்னன்னா, இதை எப்படி பாடலுக்குள் திரைப்பாடலுக்குள் கொண்டு வருவது என்பது தெரியாது. ஐயா வந்து ஆத்தூர் சுந்தரமையா அவர்கள் சொல்லுகிற பொழுது நாகரிகம் கருதி நான் பாட்டு எழுத மாட்டேன் என்று ரொம்ப கம்பீரமாக ஒரு மகாகவி போல் சொல்லிவிட்டு போனது மாதிரி அவர் சித்தரித்து சொன்னார். அதெல்லாம் அவர் என் மேலே இருக்கிற அன்பில் சொல்லியிருக்கலாம். எனக்கு எழுத தெரியலன்னு தாங்க எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன், சும்மா எழுத தெரியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால எனக்கு பாட்டு எழுத விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். வேற ஏதாவது ஒரு காதல் சுச்சுவேஷன் வேற மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தா கூட நான் எழுதுறேன்னு தான் சொல்லியிருந்திருப்பேன். அதனால நீங்கள் இப்படி சொல்லி அவர் ஏதோ ஏற்கனவே பாட்டு எழுதுறதுல திரைப்பாடல் எழுதுவதில் கம்பீரத்தோடு தான் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு போனாருங்கிற மாதிரியெல்லாம் ஒரு அன்பான பிம்பத்தை நீங்கள் உருவாக்க வேணாம். அப்புறம் நாலு பண்ண பாட்டு எழுத கூப்பிட்றவங்களாம் சந்தேகத்தோடு இவர் வந்தாலும் அந்த முதல் பாட்டை எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு போனோம்ப்பான்னு சொல்லி சிக்கலாயிரும். அதனால அந்த ஒரு ரூபாயை எப்படி பாடலுக்குள் சித்தரிப்பது அது ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த ஒரு ரூபா பாட்டை சொன்ன உடனே எப்படி எழுதுறது எப்படி எழுதுறது யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். அந்த நேரத்தில் வந்து இந்த டேக் it easy ஊர்வசின்லாம் ஒரு பாட்டு வந்துச்சு. சும்மா பார்ப்பா, நம்ம சுரதாலாம் எழுதுவார்ல, அது மாதிரி ஓமையா எதெல்லாம் வட்டமாக இருக்கோ அதெல்லாம் எழுதிட்டாப்ல. நான் உடனே இப்படி பார்த்தேன், பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் புல்லா. ஆனால் பல்லாங்குழியெல்லாம் வந்து வட்டமே கிடையாது, அது குழி வட்டம் அது. அதெல்லாம் அப்புறம் வித்யாசாட்டை எழுதும்போது தான் அவர் சொன்னார், ஏப்பா இதுவே இவ்வளோ தப்பாக எழுதியிருக்கேன்னாரு. முதல் பாட்டுக்கு கம்மியாக தான் காசு கொடுத்தாங்க, அந்த பாட்டை வச்சு சினேகா அவர்கள் கோடி கோடியாக சம்பாதித்தார்கள்ங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நமக்கு அது வந்து அந்த பாட்டை தப்புன்னு சொன்னோடனே வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க சார், திருப்பி பாட்டு வராதுன்னு சொல்லி நான் ரொம்ப அவ்வளோ பயக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. புல்லாங்குழலில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, புல்லாங்குழலில் வந்து வட்டம் இருக்குது, அது வந்து ரவுண்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இருக்கும். அவங்க அதை யோசிச்சிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. தேசிய கொடியில் வட்டம் பார்த்தேன், சரி அது கூட மன்னிச்சிடலாம். இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன், அதெல்லாமே ஒப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த பல்லாங்குழியும் புல்லாங்குழலும் உண்மையான வட்டமே கிடையாது. நம்ம தமிழ் மக்கள், எனக்கு பெரிய நம்பிக்கை வந்தது, சுமாராக பாட்டு எழுதினால் மிகப்பெரிய வெற்றி அடையதை வைத்து ரெண்டாயிரம் பாட்டுக்கு மேலே எழுத வைப்பாங்கிறதுக்கான உதாரணம் அந்த பாட்டு தான். அடுத்தடுத்த பாடல்களில் நான் வந்து பாடல் எழுதுவது அல்லது ஓசை என்பது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேங்கிறது வேறு. முதல் பாட்டு எழுதும்போது எனக்கு தெரியாது. ஐயா ஆத்தூர் சுந்தரம் அவர்கள் சொல்கிற பொழுது அந்த பாடலினுடைய முத்தாய்ப்பாக அந்த வரி அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒன்று சொன்னார், கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இட மாட்டேன் அப்படின்னு சொன்னது. அந்த உண்மையை நான் இன்றைக்கி சொல்லிட்டு போயிடுறேன். அந்த வரியும் எப்படி எழுதுனேன்னா, அந்த நேரத்தில் வந்து டெலிஃபோன் மணி ஒரு சிரிப்பு இல்லைன்னா ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா? அந்த பாட்டில் என்னை தவிர பிற பெண்களை பார்க்கவும் விட மாட்டேன், அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பார்க்கவும் விட மாட்டேன்னு இருந்துச்சு. அன்னை தெரசா அவளை தவிர பார்க்கவும் விட மாட்டேன்னு சொன்ன உடனே நான் யோசிச்சு பார்த்தேன், அன்னை தெரசாவை தவிர வேற எந்த பொண்ணும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்படி ஒரு ஓமை இருக்குது, அப்படி ஒரு அழகு இருக்கு இல்லையா? அப்போ இந்த காசை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த காசை எங்கெங்கெல்லாம் வந்து பயன்படுத்துவோம்னு யோசிச்சு பார்த்தேன். அதில் வந்து எண்ணி எண்ணி பார்க்கிறேன் அப்படிலாம் வரும், தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை இப்படிலாம் சொல்லிகிட்டே வந்துட்டு எங்கே கொண்டு வந்து எங்கேயாவது கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கணும்ல, என்ன முடிக்கணும்னு பார்த்தோன்னே எனக்கு அந்த பாட்டு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பேசவும் விட மாட்டேன் அப்படின்னா கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இடமாட்டேன் அப்படின்னு மாற்றிட்டேன் நான். ஐடியா ஒன்று தான், அந்த அந்த விஷயத்தை எப்படி நம்ம டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் திரைப்பட பாடல்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். கவிதை எப்படி எழுத முடியாது, கவிதையில் இதற்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. ஆனால் திரைப்பட பாடல்களில் இந்த சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களும் இதே மாதிரி நிறைய எழுதியிருக்கிறார்கள். ஓகே, சேலம் என்னை எப்போதுமே உயர்த்தும் அப்படிங்கிறதுக்கு கீழே இப்போ போட்ட கட்டையும் ஒரு காரணம். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும் அப்படின்னு அந்த வரி இருக்கு இல்லையா? அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காப்பியங்களும், அல்லது மன்னரை பற்றிய பாடிய காப்பியங்களாக இருக்கட்டும், அல்லது குறுநில மன்னர்களை பற்றி எழுதியிருக்கக்கூடிய காப்பியங்களாக இருக்கட்டும், எந்த காப்பியத்தாக இருந்தாலும், மகாபாரதம், ராமாயணம் எதை எடுத்துக்கிட்டாலும் மூத்தவனுக்கு பதவி கொடுக்கலங்கிறது தான் முக்கியமான பிரச்சனையே. மூத்தவனுக்கு பதவி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, அது சரியா தப்பாங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போல, அது மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதாக மாறிடும். பாட்டு காரணம் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் எழுதின பாட்டு. அதனால அந்த ஆரிய படை எதை கடந்துச்சுங்கிறத நீங்களாக புரிந்து கொள்ளுங்கள். அதில் ரொம்ப முக்கியமாக நுட்பமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும்னா, மூத்தவன் இளையவங்கிறதெல்லாம் பார்க்காத, அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா எவன் அறிவோடு இருக்கிறானோ அவன் சொல்படிதான் இந்த அரசு செல்லும் என்பதை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தமிழன் கண்டுபிடித்திருக்கிறான்னா, ஒரு பதவியும் பொருளும் கல்வியும் யாரிடத்தில் இருக்க வேண்டும்? அறமுடையவனிடமும் அறிவுடையவனும் இருக்கணுங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக அந்த பாடலில் இருக்குது. அந்த பாடலுடைய இறுதி வரிகளுக்கு வந்துருவோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் ஏன் படிக்க வேண்டும் என்பதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நான்கு வரிகள் ரொம்ப முக்கியமான வரிகள். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவன் அவன் கண் படுமே அப்படிங்கிறது அந்த நாலு வரி. மேலே இருக்கிறவன் கீழே போனால் கீழே இருக்கிறவன் என்னவான்?
கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் என்ன ஆவான்? கீழே தானே வருவான். கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் கீழே வருவான். ஆனால் அந்த பாட்டு அப்படி சொல்லலை. கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் சமமாக இருப்பான்னு சொல்லுது. நன்றாக அந்த வரியை கவனிச்சு பாருங்க. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே அப்படின்னு தான் சொல்ற. அவன் கீழ்ப்படுமே இல்லை, அவன் கண் படுமேனா நம்ம திரும்ப திரும்ப இந்த சமூகத்தில் ஏன் படி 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 என்று சொல்லுகிறோம் என்றால், படித்தால் நாம் மேலே போவோம். மேலே ஏற்கனவே படித்திருக்கிறவன் நமக்கு கீழே போக மாட்டான், சமமாக இருப்பான். அப்படிங்கிறதுனால தான் இந்த நீட்டெல்லாம் எடுத்துருங்கப்பா, நாங்கள் ஆல்ரெடி சமமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எனவே கல்வியை ஒரு சமூகம் எப்படி புரிந்து கொண்டிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலங்களும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அந்த பாடங்களை எல்லாம் ரொம்ப நன்றாக கற்று மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சிகளை நடத்தி அந்த புத்தக கண்காட்சிகள் எல்லாம் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்கிறது தான் நம்முடைய மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதெல்லாம் முடிச்சிருவோம். சரிப்பா, அதெல்லாம் ரைட்டு, உன்னை எதுக்கு கூப்பிட்டு இந்த மேடையில் பேச வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்கிறது எனக்கு புரியுது. இந்த சேலத்துக்கு வந்து ரெண்டு முக்கியமான ஒரு காரணம் நான் இந்த விழாவுக்கு வர்றதுக்கு காரணம். இதற்கு முன்பு நான் வந்தது வந்து மாமன்னன் ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நடித்து வெளிவந்த அந்த திரைப்படம். அந்த படத்துக்கு அந்த வடிவேலு பாடிய மலையில தான் தீப்பிடிக்குது ராசான்னு ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை நான் சேலத்தில் இருந்து தான் எழுதினேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அது வேற எங்கேயும் நான் சொல்லலை. அந்த பாட்டை எழுதும்போது அது வடிவேலு தான் பாட போறாருங்கிற எண்ணத்தோட நோக்கத்தோட அது எழுதலை. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அறையில் உட்கார்ந்து நானும் மாரி செல்வராஜும் என் உடன் அந்த நேரத்தில் எங்கள் உடன் பயணித்து கொண்டிருந்த கவிஞர் வெயிலும் அந்த பாடல் எழுதுகிற பொழுது என் உடன் இருந்தார். இப்போ இந்த பாட்டை எப்படி எழுதுறது? எனக்கு பொதுவாக சேலம் ரொம்ப வேற வேற காரணங்களுக்காக பிடிக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. அது வந்து முருகனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு சேலத்தை பிடிக்கும், சேலத்தை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு மாம்பழத்தை பிடிக்கும். இப்படி சேலத்தை பிடிப்பதற்கு நிறைய காரணம் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சமூக ஊடகத்திலையும் சேலத்தை ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் சேலம் ஆர்ஆர் பிரியாணியும் ஒரு காரணமாக போயிடுச்சு. அதனால் சேலத்தை வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, சேலத்தினுடைய இன்னொரு அடையாளமும் அரசியல் அடையாளமும் இருக்குது நமக்கு. ஆனால் இந்த சேலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது, அது ரொம்ப முக்கியமானது. கவிஞர்கள் என்றால் அடித்துக் கொள்வார்கள். ஒரு நான்கு கவிஞர்கள் ஒன்று சேர்ந்தால் அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படின்னு சொல்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பெரியார் அவர்களே ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார். அப்படி நாலு கவிஞர்கள் சேர்ந்தால் அடித்துக் கொள்வார்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து முரண்பட்டு கருத்து மாறுபாட்டோடு நடந்து கொள்வார்களா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு சம்பவம் எனக்கு முன்னாடி பேசிய கலைச்செல்வன் அவர்கள் பேசுகிற பொழுது அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு படத்தை பற்றி சொன்னார் இல்லையா, அந்த படத்தை ஒட்டி ஒரு சம்பவம் நடந்தது. அது சேலத்தில் தான் நடந்தது.
அந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டது சேலத்தில் தான், அலிபாபா நாற்பது திருடர்களும். அதற்கு முன்பாக அந்த சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் தொடர்ச்சியாக பாடல் எழுதி கொண்டிருந்தவர் பாடல் ஆசிரியர் மருதகாசி. மருதகாசியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏராளமான வெற்றி பாடல்களை எழுதியிருக்கிறவர். வெற்றி பாடல்கள் மட்டுமல்ல, கருத்தாழமிக்க பாடல்களை என்னை மாதிரியான பாடலாசிரியர்கள்லாம் பின்னால் வருகிறவர்கள் எப்படி பாடல் எழுத வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்டதற்கு பிறகும் ஒரு சுமாரானவோ மோசமான பாடல்களையோ தான் நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம் என்பது வேற விஷயம், அதுக்குள்ளே நான் போல. அந்த மருதகாசி தொடர்ச்சியாக பாட்டு எழுதிட்டு இருக்கும்போது வழக்கமாக நல்லா பாட்டு எழுதுறவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துரும்னா, அந்த கம்பெனியில் அந்த நிறுவனத்துக்குள்ள யாராவது ஒரு மேலாளரோ யாரோ ஒரு நிர்வாக அதிகாரியோ சின்ன பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து மருதகாசி தொடர்ச்சியாக சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் பாட்டு எழுதலை, எழுத கூப்பிடும்போது எழுத மாட்டேன்னு சொல்லிடுறாரு. என்ன இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு திரையுலகத்தினுடைய மிக பெரும் ஜாம்பவானாக இருந்த சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ் உரிமையாளர் டி ஆர் சுந்தரம் அவர்கள் அந்த மருதகாசி கூப்பிட்டு அந்த பாட்டை எழுதிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து ஒரு மொழி மாற்று படம் தான், அலிபாபா நாற்பது திருடர்களும். அதே மெட்டை கொடுத்து அப்படியே எழுதி வாங்கிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ரெண்டு மூணு தடவை சொல்கிறாரு. சொன்ன பிறகும் அந்த சம்மந்தப்பட்ட மேலாளர் இருக்கார்ல, யார் மருதகாசி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ அவர் ஒருத்தர் இருப்பார்ல, எப்போதுமே முடிவெடுக்கக்கூடியவன்ட்ட தான் இந்த மாதிரியான வேலைகளும் சொல்லப்படும். அவர் உடனே இல்லை சார், அவர் முன்னாடி மாதிரி கிடையாது, மருதகாசி ரொம்ப பிஸி ஆகிட்டாரு, அவர் வந்து சென்னையில் இருக்கிற படங்களுக்கு தான் எழுதுறேங்கிறாரு, சேலத்துக்கெல்லாம் வந்து எழுத மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டார். அப்படின்னு சொன்னால் ஒரு முதலாளிக்கு எப்படி இருக்கும்? நம்மளை மதிக்காத ஒருத்தரை நீ எதுக்குப்பா கூப்பிட்ற, மருதகாசியை விட பெரிய ஆள் யாரு? மருதகாசியை விட பெரிய ஆள்னா அன்னைக்கு வந்து கவிராயர் தாங்க, உடுமலை கவிராயர் தான், நாராயண கவி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவரை கூப்பிடுப்பா அப்படின்ட்டாங்க. அந்த உடுமலை நாராயண கவி கிட்ட உதவியாளராக இருந்தவர் தான் மருதகாசி. அவரும் கவி காமு ஷெரீப் என்று நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் தான் சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் முத முதல்ல பாட்டு எழுதினவங்க. தமிழ் திரையுலகத்திலே இரட்டை பாடலாசிரியராக அறியப்பட்டவர்கள் மருதகவி மருதகாசி ஐயா அவர்களும் கவி காமு ஷெரீஃபும், இந்த ரெண்டு பேரும் அப்படியெல்லாம் பாட்டு எழுதிட்டு இருக்கும் பொழுது இப்போ திடீர்னு வந்து சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ் உரிமையாளர் அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து உடுமலையை கூப்பிடுங்க அப்படின்னாக்கா, உடுமலை நாராயண கவி எப்படிப்பட்டவர்னா நிமிஷத்திற்கு காசு வாங்குகிறவர். ஒரு பாடல் என்றால் நிமிஷத்துக்கு பாட்டுனா ஒரு பாட்டு எத்தனை நிமிஷம் அந்த பாட்டு இருக்கோ அத்தனை நிமிஷத்திற்கு பணம் வாங்குறவர். அன்னைக்கு வந்து மிகப்பெரிய முன்னணியில் இருந்த முதன்மையான கவிஞர். அது மட்டுமல்ல, ஒரு திராவிட இயக்க சார்பாளர், பெரியார் நிழலாகவே இருந்தவர். எப்படி இலக்கிய கவிதைகளுக்கு அல்லது வந்து பாவகைகளுக்கு பாரதிதாசன் எப்படி இருந்தாரோ அது மாதிரி வெகுஜன பாவகைகளுக்கு உடுமலை நாராயணகவி என்பது மாதிரியான ஒரு அடையாளம் உண்டு. பெரியாருக்கு இடதும் வலதுமாக இருந்தவர்கள் பாரதிதாசன், உடுமலை நாராயண கவியும். இந்த ரெண்டு பேரையும் யோசிக்கிற பொழுது உடுமலையை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடுமலை கேட்குறாரு, ஏன்ப்பா வழக்கமாக உங்கள் கம்பெனிக்கு வந்து மருதகாசி தானப்பா பாட்டு எழுதுவார், திடீர்னு ஏன்ப்பா என்னைய கூப்பிட்றேன்?
இல்லைங்கய்யா, அவர் இப்போ சென்னை படங்களுக்கு மட்டும்தான் கவனம் செலுத்துறாரு, சேலத்துக்கெல்லாம் வந்து எழுத மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, என் கூட ஒரு உதவியாளர் வருவார், எத்தனை பாட்டு அப்படின்னு கேட்குறாரு. பத்து பாட்டுங்கய்யா. சரி ஒரு டிக்கெட் போடுங்க அப்படின்றாரு. ட்ரெயினில் டிக்கெட் போடுறாங்க. ஒரு உதவியாளரோட வந்து இறங்குறாரு. வந்து இறங்கி அவர் ரிசீவ் பண்ணிட்டு சேலம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கு போகிறாங்க. போன உடனே அந்த அதிகாரி இருக்கிறார். அவர் அதிர்ச்சி ஆகிறார். ஏன்னா இவர் உதவியாளர்னு ஒருத்தர் உடுமலையார் கூட்டு வந்திருக்கிறார்ல, அது வேற யாரும் கிடையாது, மருதகாசி. மருதகாசியை பார்த்தோன்னா அவருக்கு அதிர்ச்சி. உடனே அவர் கூப்பிட்டு சுந்தரம் அவர்களையும் அருகிலே வைத்துக்கொண்டு அந்த மேலாளரையும் வைத்துக்கொண்டு மருதகாசி வைத்துக்கொண்டு, ஏற்கனவே உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? இல்லைங்க இந்த மாதிரி இந்த மாதிரி. உனக்கு என்னப்பா பிரச்சனை? இந்த மாதிரி இந்த மாதிரி, ஏற்கனவே கொஞ்சம் பணம் கூட கேட்டேன், இந்த மாதிரியான சிக்கல், இதெல்லாம் சொல்கிறார் அவர். இது சொல்லி முடிச்ச உடனே சரிப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னை நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, என்னை விட மருதகாசி சிறப்பாக பாட்டு எழுதுவார், அதனால் பத்து பாட்டு இருக்குது, ஒரு பாட்டு நான் எழுதுகிறேன், ஒம்பது பாட்டு அவர் எழுதுவார்ன்றார். அதுக்கப்புறம் மருதகாசி பத்து பாட்டுக்கு நான் சம்பளம் பேசிட்டேன், ஒம்பது பாட்டுக்குள்ள பணத்தை நீ எடுத்துக்க, ஒரு பாட்டுக்குள்ள காசை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரிய ஒரு பாடலாசிரியன் தனக்கு பின்னால் வந்த ஒரு கவிஞனை அறத்தோடும் அன்போடும் நேசித்த இடம் இருக்கிறது இல்லையா, அது சேலம் என்பதனால் இதை நான் சொல்கிறேன். அந்த கவிஞர் வந்து அதுக்கப்புறம் வந்து மருதகாசி எடுத்துக்கிட்டீங்கன்னா மருதகாசி திருப்பி பட்டுக்கோட்டையார் பாடல் எழுதுவதற்கு உதவி இருக்கிறார். இப்படி நிறைய சொல்லலாம், அது சொல்லிக்கொண்டே போகலாம், அது வல்ல நம்மளுடைய நோக்கம். ஆனால் எதற்கு சொல்கிறேன்னா, அப்படியெல்லாம் வந்து ஒரு கவிஞரை அடையாளப்படுத்துவது அல்லது ஒரு பாடலாசிரியை அடையாளப்படுத்துவது என்பது அன்பின் நிமித்தமும் அறத்து நிமித்தமும் தான் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அரங்கத்திற்குள் வந்த பிறகு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பு லேசாக எனக்கு ஒரு கண் கலங்கியது. நான் ஒருவரை கட்டி பிடித்து அணைத்த போது. அது எத்தனை பேர் கவனித்திருப்பீர்கள் எனக்கு தெரியாது. நான் இன்றைக்கு இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு அவரும் ஒரு காரணம். என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு வந்தது மனப்பத்தாயம் என்கிற ஒரு கவிதை தொகுப்பு. நான் ஏற்கனவே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு விருதுநகர் புத்தக கண்காட்சியில் பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை சொன்னேன். அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட நபரை நான் இப்போது சந்தித்தேன். அவர் ஒன்றும் கிடையாது, என்னுடைய மனப்பத்தாயம் புத்தகம் வெளிவந்த காலத்தில் ரொம்ப பரவலாக எல்லா பத்திரிகையிலும் விமர்சனம் எழுதினார்கள். அப்படி எழுதுகிற பொழுது ஒரே ஒருவர் மட்டும் இந்த கவிதைகள் மலையாள கவிஞர் குஞ்சுண்ணி கவிதைகளின் பாதிப்பால் அல்லது தாக்கத்தால் எழுதப்பட்டது போல் இருக்கிறது என்று எழுதியிருந்தார். அந்த குஞ்சுண்ணி என்பதை அந்த மலையாள கவிஞரை நான் அறிந்ததே கிடையாது. எனக்கு அப்படி ஒரு கவிஞர் இருக்கிறார்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த விமர்சனத்தில் அவர் எழுதினார். அவர் எழுதியதற்கு பிறகுதான் நான் அந்த கவிஞனை அடையாளம் கொண்டு கொண்டு வாசிக்க ஆரம்பித்தேன். உழுது ஈட்டுவது எழுதி ஈட்டுவது உத்தமம், உழுது ஈட்டுவது அதி உத்தமம் என்று எழுதிய அந்த குஞ்சுண்ணி மாஸ்டர் யார் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பூங்காற்று தனசேகர் என்பவர் தான். அந்த பூங்காற்று தனசேகர் தான் என்னுடைய முதல் கவிதை தொகுப்புக்கான விமர்சனத்தில் எழுதி என்னுடைய அறிவு கண்ணை திறந்தவர். எனவே அந்த விதத்திலும் சேலம் எனக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருந்தது. ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு அவரை நான் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அந்த பாடல்களை பற்றியெல்லாம் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் சுந்தரம் அவர்கள் அந்த ஒற்றை ரூபாய் நாணயத்தை பற்றியெல்லாம் அவர் சொன்னார்.
அதை பற்றி நிறைய காணொலிகள்லாம் நிறைய நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதை பற்றி நான் திரும்பி சொல்லணும்னு தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த பாட்டை பற்றி, அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை பற்றி என்ன சொன்ன உடனே எனக்கு ரொம்ப உண்மையாகவே என்ன தோணுச்சுன்னா, அதற்கு முன்னாடி அப்படி ஒரு பாட்டே கிடையாது. ஒரு ரூபா காசு காதலன் காதலி கொடுக்குறான், இந்த காசை பற்றி நீங்கள் எழுதுங்கன்றார் அவர். காசுடைய பெருமையை எழுதக்கூடாது, காதலுடைய பெருமையை அந்த காசை வச்சு சொல்லணும். பொதுவாக சினிமாவுக்கு பாட்டு எழுத போகிறவங்க காசுக்காக தான் பாட்டு எழுத போவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் காசை வச்சு பாட்டு எழுதணுங்கிறதுனா எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்கள். அப்புறம் ரெஃபரன்ஸ் பாட்டே கிடையாது. அப்புறம் அந்த ஒரு ரூபா நினச்ச உடனே எனக்கு எங்கெல்லாம் ஒரு ரூபா வரும் ஒரு ரூபா வரும்னா எனக்கு நான் சத்தியமாக சொல்லுகிறேன், இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உண்மையோடு சொல்லுகிறேன், அவர் ஒரு ரூபா என்று சொன்ன உடனே இறந்தவர்கள் நெற்றியில் வைக்கக்கூடிய ஒரு ரூபாய் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படா இந்த ஒரு ரூபாயை பாட்டு எழுதுறது, ஒரு ரூபா பாட்டு எழுதுறது, ஒரு ரூபாயை பற்றி எழுதுறது அப்படின்னாக்கா இது இப்பெல்லாம் எழுதவே முடியாது. ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு டிமானிட்டேஷன் போட்டு ஒரு ரூபாயே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஏதோ அந்த காசுங்கிறதுனால விட்டானுங்க அந்த காலத்தில். அதை விட பெரிய விஷயம் வந்து என்னென்னா, இதை எப்படி பாடலுக்குள் திரைப்பாடலுக்குள் கொண்டு வருவது என்பது தெரியாது. ஐயா வந்து ஆத்தூர் சுந்தரம் ஐயா அவர்கள் சொல்லுகிற பொழுது நாகரிகம் கருதி நான் பாட்டு எழுத மாட்டேன் என்று ரொம்ப கம்பீரமாக ஒரு மகாகவி போல் சொல்லிவிட்டு போனது மாதிரி அவர் சித்தரித்து சொன்னார். அதெல்லாம் அவர் என் மேலே இருக்கிற அன்பில் சொல்லியிருக்கலாம். எனக்கு எழுத தெரியலன்னு தாங்க எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன், சும்மா எழுத தெரியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால எனக்கு பாட்டு எழுத விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். வேறு ஏதாவது ஒரு காதல் சுச்சுவேஷன் வேறு மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தா கூட நான் எழுதுறேன்னு தான் சொல்லியிருந்திருப்பேன். அதனால் நீங்கள் இப்படி சொல்லி அவர் ஏதோ ஏற்கனவே பாட்டு எழுதுறதுல திரைப்பாடல் எழுதுவதில் கம்பீரத்தோடு தான் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு போனாருங்கிற மாதிரியெல்லாம் ஒரு அன்பான பிம்பத்தை நீங்கள் உருவாக்க வேணாம். அப்புறம் நாலு பண்ண பாட்டு எழுத கூப்பிட்றவங்களாம் சந்தேகத்தோடு இவர் வந்தாலும் அந்த முதல் பாட்டை எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு போனோம்ப்பான்னு சொல்லி சிக்கலாயிரும். அதனால் அந்த ஒரு ரூபாயை எப்படி பாடலுக்குள் சித்தரிப்பது அது ரொம்ப முக்கியம் இல்லை. இது எல்லாமுமே நான் சொல்வது அத்தனையுமே புத்தகங்களில் தான் திரும்ப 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 எல்லா விஷயங்களும் நம்ம கொடுக்கிறது. கலைச்செல்வன் அவர்கள் பேசுகிற பொழுது ஏரியை பற்றியும் ஓடைகளை பற்றியும் நீர் நிலைகளை பற்றியெல்லாம் சொன்னார் அவர். ஆனால் அவர் சொல்லுகிறதற்கு அவர் கையில் நீர் எழுத்துன்னு ஒரு புத்தகம் தேவைப்படுது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு பாதி அந்த நீர்நிலைகள் கிடையாது. அப்போ இதெல்லாம் இப்படி ஒன்று இருந்ததுங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு எங்கெங்கெல்லாம் இருந்து தேடலாம், எங்கெங்கெல்லாம் இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு ரூபா பாட்டை சொன்ன உடனே எப்படி எழுதுறது எப்படி எழுதுறது யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். அந்த நேரத்தில் வந்து இந்த டேக் it easy ஊர்வசின்லாம் ஒரு பாட்டு வந்துச்சு. சும்மா பார்ப்பா, நம்ம சுரதாலாம் எழுதுவார்ல, அது மாதிரி ஓமையாக எதெல்லாம் வட்டமாக இருக்கோ அதெல்லாம் எழுதிட்டாப்புல. நான் உடனே இப்படி பார்த்தேன், பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் புல்லா. ஆனால் பல்லாங்குழியெல்லாம் வந்து வட்டமே கிடையாது, அது குழி வட்டம் அது. அதெல்லாம் அப்புறம் வித்யாசாட்டை எழுதும்போது தான் அவர் சொன்னார், ஏப்பா இதுவே இவ்வளோ தப்பாக எழுதியிருக்கேன்னாரு. முதல் பாட்டுக்கு கம்மியாக தான் காசு கொடுத்தாங்க, அந்த பாட்டை வச்சு சினேகா அவர்கள் கோடி கோடியாக சம்பாதித்தார்கள்ங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நமக்கு அது வந்து அந்த பாட்டே தப்புன்னு சொன்னோடனே வேறு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க சார், திருப்பி பாட்டு வராதுன்னு சொல்லி நான் ரொம்ப அவ்வளோ பயங்கர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. புல்லாங்குழலில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, புல்லாங்குழலில் வந்து வட்டம் இருக்குது, அது வந்து ரவுண்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இருக்கும். அவங்க அதை யோசிச்சிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. தேசிய கொடியில் வட்டம் பார்த்தேன், சரி அது கூட மன்னிச்சிடலாம். இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன், அதெல்லாமே ஒப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த பல்லாங்குழியும் புல்லாங்குழலும் உண்மையான வட்டமே கிடையாது. நம்ம தமிழ் மக்கள், எனக்கு பெரிய நம்பிக்கை வந்தது, சுமாராக பாட்டு எழுதினால் மிகப்பெரிய வெற்றி அடையதை வைத்து ரெண்டாயிரம் பாட்டுக்கு மேலே எழுத வைப்பாங்கிறதுக்கான உதாரணம் அந்த பாட்டு தான். அடுத்தடுத்த பாடல்களில் நான் வந்து பாடல் எழுதுவது அல்லது ஓசை என்பது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேங்கிறது வேறு. முதல் பாட்டு எழுதும்போது எனக்கு தெரியாது. ஐயா ஆத்தூர் சுந்தரம் அவர்கள் சொல்கிற பொழுது அந்த பாடலினுடைய முத்தாய்ப்பாக அந்த வரி அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒன்று சொன்னார். கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இட மாட்டேன் அப்படின்னு சொன்னது. அந்த உண்மையை நான் இன்றைக்கி சொல்லிட்டு போயிடுறேன். அந்த வரியும் எப்படி எழுதுனேன்னா, அந்த நேரத்தில் வந்து டெலிஃபோன் மணி ஒரு சிரிப்பு இல்லைன்னா ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா? அந்த பாட்டில் என்னை தவிர பிற பெண்களை பார்க்கவும் விட மாட்டேன், அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பார்க்கவும் விட மாட்டேன்னு இருந்துச்சு. அன்னை தெரசா அவளை தவிர பார்க்கவும் விட மாட்டேன்னு சொன்ன உடனே நான் யோசிச்சு பார்த்தேன், அன்னை தெரசாவை தவிர வேற எந்த பொண்ணும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்படி ஒரு ஓமை இருக்குது, அப்படி ஒரு அழகு இருக்கு இல்லையா? அப்போ இந்த காசை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த காசை எங்கெங்கெல்லாம் வந்து பயன்படுத்துவோம்னு யோசிச்சு பார்த்தேன். அதில் வந்து எண்ணி எண்ணி பார்க்கிறேன் அப்படிலாம் வரும். தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை இப்படிலாம் சொல்லிகிட்டே வந்துட்டு எங்கே கொண்டு வந்து எங்கேயாவது கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கணும்ல, என்ன முடிக்கணும்னு பார்த்தோன்னே எனக்கு அந்த பாட்டு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பேசவும் விட மாட்டேன் அப்படின்னா கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இடமாட்டேன் அப்படின்னு மாற்றிட்டேன் நான். ஐடியா ஒன்று தான், அந்த அந்த விஷயத்தை எப்படி நம்ம டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் திரைப்பட பாடல்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். கவிதை எப்படி எழுத முடியாது, கவிதையில் இதற்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. ஆனால் திரைப்பட பாடல்களில் இந்த சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களும் இதே மாதிரி நிறைய எழுதியிருக்கிறார்கள். நிறைய எழுதியிருக்கிறாங்கன்னா மற்றவங்கள பார்த்து பார்த்து எழுதியிருக்காங்கன்னு நான் சொன்னதான் நீங்கள் சொல்லிட்டாதீங்க. யூடியூப் நண்பர்களே, ஏகப்பட்ட பிரச்சனை சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. யுகபாரதி எந்த கவிஞனும் சுயமாக யோசிக்கவில்லை அப்படின்னு பேசினாரு சேலத்தில் போட்டு ஒரு வாரம் போட்டு அங்கே கும்மு கும்முன்னு கும்முவாங்க. அதுக்குள்ளே நான் வரல. யுகபாரதி எப்போதுமே இன்னொருத்தர் பாட்டை பார்த்து தான் எழுதுறாரு அப்படின்னா எனக்கு முன்னால் இருந்தவர்களை நான் வழிபற்றி நடக்கிறேன் என்பதை ரொம்பவும் தாழ்மையோடும் அடக்கத்தோடும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழில் ஆக சிறப்பான நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். ஒரு பாட்டு கிடையாது. நீங்கள் எடுத்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கலாம், அப்படியே சுரங்கம் போல் இருக்கும். ஒரு ஒரு பாட்டுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய கதைகளை எல்லாம் நான் திடீர் திடீர் என்று இந்த மேடைகளில் சொல்றது உண்டு. அது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த அரங்கத்தில் ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறீர்கள், கவிதை வாசிக்கிறவர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் எல்லோரும் பாட்டு எழுத வர வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருக்கிறது என்பதனால தான் நான் திரும்ப திரும்ப எல்லாவற்றிலும் இந்த உத்திகளை நான் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். தமிழில் வந்து திரைப்பட பாடல்களை எழுதுகிற பொழுது இந்த ஓசைகளை உள்வாங்கிக் கொள்வது ரொம்ப முக்கியம். ஐயா வந்து சுந்தரம் அவர்கள் வந்து அறையில வந்து எனக்கு இரண்டு அவருடைய மரபு கவிதைகளை கொடுத்தார். நான் இந்த பேச்சை ஆரம்பிக்கிற பொழுது ஒரு நீளமான ஒரு கவிதையை சொன்னேன் இல்லையா, அந்த கவிதையை சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்னா, சொற்களை ஓசையோடு படித்து பழகிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப உற்சாகமான ஒரு விஷயம். அது நீங்கள் ஓசை இல்லாமல் ஒரு கவிதையை மௌன வாசிப்பு என்று சொல்வார்கள் நவீன கவிதைகள். மௌன வாசிப்பு என்பது வேறு விதமான ஒரு அனுபவத்தை தரும். ஆனால் ஓசையோடு வாசிக்கிற பொழுது அது ஒரு விதமான அனுபவத்தை தரும். இந்த ஓசையோடு வாசிக்கக்கூடிய அனுபவம் என்பது தமிழனுடைய மரபிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அதை வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதை நம்ம இல்லாமல் செய்தோம். அந்த இல்லாமல் செய்ததுனால தான் இன்னைக்கு ஏன் பாட்டு மோசமாக வருது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, அந்த மரபை இல்லாமல் செய்தது தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அது என்ன இல்லாமல் செய்தது அப்படின்னா, மௌன வாசிப்பு என்று கவிதைகளை எழுத ஆரம்பித்ததற்கு பிறகு மரபு கவிதைகளை நம்முடைய இளம் தோழர்கள் வாசிப்பதை விட்டுட்டாங்க. அப்படி வாசிப்பதை விட்டதுனால ஒரு சந்தம் கொடுக்கிற பொழுது அந்த சந்தத்திற்கு எப்படி வரிகளை எழுத வேண்டும் என்கிற பயிற்சி அற்று போனார்கள். எனவே சினிமா பாடல் எழுதுவதிலே நிறைய சிக்கல சங்கடங்கள் எல்லாமே வந்துருச்சு. இப்போ தன்னனா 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 அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு எப்படி வார்த்தை எடுக்கணுங்கிறதுக்கு யாப்பு தெரிந்தால் போதும். அடிப்படை எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கண யாப்பை படித்தாலே சினிமா பாட்டு சிறப்பாக எழுதிடலாம். பொறியியல் படித்திருக்கிறாரு இவர், எப்படிங்க பாட்டு எழுதுறாரு அப்படிலாம் ஆச்சரியகரமாக கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழில் அவ்வளவு சிறப்பான மொழி கட்டுமானம் என்பது வந்து ரொம்ப ஆச்சரியகரமானது. ஒரு சொல் வந்ததற்கு பிறகு இன்னொரு சொல் இப்படித்தான் வர வேண்டும் என்பதற்கு உலகத்தில் வேறெந்த மொழியை விடவும் வரையறுக்கப்பட்ட ஒரு வடிவத்தை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு மொழி தமிழ் என்பதை நீங்கள் பெருமையாக சொல்லலாம். அந்த பெருமையான மொழியை விட்டுவிட்டு சுந்தர தெலுங்கினில் பாட்டு இசைத்தேன் பாரதியார் ஏன் சொன்னாருன்னு எனக்கு இன்ன வரைக்குமே புரியல. நான் சுந்தர தமிழினில் பாட்டு இசைத்தேன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த ஓசையை கொடுத்தாலும், எப்படி சங்கீதத்தில் வந்து ஏழு சுரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏழு சுரங்களுக்குள் தான் எத்தனை ஓசைகளையும் நீங்கள் அடக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி எத்தனை பெரிய விஷயங்களாக இருந்தாலும் எத்தனை பெரிய கருத்துக்களாக இருந்தாலும் மூன்றே ஓசைக்குள் தமிழில் அடக்கிவிட முடியும். குறில், நெடில், ஒற்று என்கிற இந்த மூன்று ஓசைக்குள் நீங்கள் எந்த பாட்டை வேணாலும் எடுத்துக்கோங்க. சங்க பாட்டை எடுத்துக்கோங்க, இடைக்கால இலக்கியத்தை எடுத்துக்கோங்க, பக்தி இலக்கியத்தை எடுத்துக்கோங்க, நவீன கவிதைகள் எடுத்துக்கோங்க, எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்றெழுத்து இந்த மூன்று இல்லாமல் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பள்ளிக்கூடத்தில் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற பொழுது இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுத்தோடையே நம்முடைய மொழி பயிற்சி என்பது நின்றுவிடவில்லை. கிரந்த எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வட சொற்களை நம்மை அறியாமல் நம்ம எங்கேருந்து கற்றுக்கிட்டோம், ஏன் எழுத்துல ப பழகிட்டு இருக்கிறோம், எப்படி அதுக்குள்ளே வந்துச்சு, எப்படி அந்த ஓசைக்குள்ளே அது கலந்ததுங்கிறத நன்றாக நீங்கள் யோசித்து பார்த்தால் தெரியும். கற்றுக் கொடுக்காத நிறைய விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோங்கிறது தான். அதெல்லாம் தெரியும்னா நம்ம திரும்ப திரும்ப புத்தகங்களை படிக்கணும். இப்போ ஜெயராமன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜெய அப்படிங்கிறதுக்கு எத்தனை மாத்திரை அப்படிங்கிறத தமிழ் வகுக்கல. பின்னால் வந்த மொழியியல் அறிஞர்கள் அதற்கு ஒரு ஓசையை வகுத்து அதையும் கவிதையாக பாடலாக யாப்பில் இருக்கக்கூடிய வடிவங்களில் ஒன்றாக அதை மாற்றியிருக்கிறோம். இப்படி மாற்றிருக்கிறதுக்கெல்லாம் என்ன நமக்கு முக்கியமான காரணம்னா, வெளியில் இருந்து எது வந்தாலும் தமிழ் உள்வாங்கி கொண்டு செரித்து தனதாக்கி கொள்ளும் என்பது ரொம்ப முக்கியமானது. அதுதான் தமிழினுடைய மெல்ல தமிழினி சாகும் அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடிய மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனநிலையெல்லாம் தாண்டி தமிழ் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் திரும்ப திரும்ப தமிழ் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு சின்ன
யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும்.